அப்படி என்னை தாண்டி தான் காங்கிரஸ் பிஜேபி உள்ளே வரணும். அது வராது. சும்மா திமுக பூச்சாண்டி ஆட்டம், மோடி வந்துடுவார், பிஜேபி வந்துடுவார்னு. ஜெஸ் விளையாட்டுக்கு எது கூட்டிட்டு வந்தீங்க? இந்த கேலோ இந்தியாவுக்கு எது கூட்டிட்டு வந்தீங்க? எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியானா இந்தி தெரியும் வாடாவா? ஏன் இந்திய விளையாட்டுன்னு வைக்க வேண்டியதானே? கேலோ இந்தியான்னு என்ன? விளையாட்டு இந்தியான்னு வைக்க வேண்டியதானே? இந்திய விளையாட்டுன்னு வைக்க வேண்டியது கேலோ இந்தி வார்த்தை. கன்னியாகுமரியில் தங்கை வந்து மரிய ஜெனிஃபர் போட்டிடுறாங்க, மரிய ஜெனிஃபர். இங்கே தங்கச்சி சத்யா போட்டிடுறாங்க. 20 பெண்கள். முதல்ல பெண்களை முடிவு பண்ணிட்டு தான் அப்புறம் மீதி தொகுதி ஆண்களுக்கு ஒதுக்கும்.
எத்தனை சதவீதம் ஒதுக்கீடு அப்படின்றதுக்கா?
அதான் 20 20 40னா 50 50 20 20 தொகுதி. போன தடவை அப்படி தான் கொடுத்தேன்.
50% போனது மாதிரி 50%.
இந்த முறை யாருடைய கூட்டணி கிடையாது எப்பவும் போல.
எந்த முறையும் கிடையாது. போதுமா? ஓயாமல் இது கேட்கக்கூடாது. நீங்கள் எனக்கு ரொம்ப தெரிஞ்சாலாம் நீங்கள் கேட்கக்கூடாது. கூட்டணி கிடையாது, தனிச்சு தான் போட்டிடுவேன். அது நான் வந்து என் மக்களை ரொம்ப நேசிக்கிறேன், ரொம்ப நம்புகிறேன். அவங்க என்னை நம்பும்போது வாக்கு தரட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரோட கூட்டணி சார் நீங்கள் சொல்லுங்கள், சொல்லுங்கள், நான் போய் சேர்ந்துக்கிறேன். நீங்களே சொல்லுங்கள்.
இல்ல, நீங்க
அது கடினம்.
ஜெயக்குழு சார்ந்து.
கூட ராமநாதபுரத்துல வந்து மோடி போட்டிட்டா
போட்டியிட்டா போட்டிடுவேன்.
நாங்க திமுக ஆதரவு
என்னால் வந்து மோடி வந்து இந்தியாவின் பிரதமர் ஆகிறத தடுக்க முடியுமானா அந்த வலிமை எனக்கு இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் காங்கிரஸ் பாரதிய ஜனதாவை சம தராசில் வச்சு செம்ம எதிரியாக தான் நான் பார்ப்பேன். ஏன் நிலத்தில் உங்களுக்கு இடம் இல்லை, நான் இருக்கிற வரை நுழைய விட மாட்டேன், நின்று சண்டை போடுவேன்.
காங்கிரஸோட.
காங்கிரஸ் பிஜேபியோட இந்திய கட்சி இந்த பேசுகிற கட்சி எனக்கு தேசிய கட்சியெல்லாம் பேசுகிறான்ல, தேசியமே இல்லைங்கிறது என் கோட்பாடு, உள்ளே விட மாட்டேன். திராவிட கட்சிகளோட நாங்கள் மோதுறதுங்கிறது அது இங்கே இல்லை சண்டை, உள்ளூர் சண்டை. இவங்களை உள்ளே விட முடியாது. நீங்கள் எதுக்கு எனக்கு பாரதிய ஜனதா காங்கிரஸ் சொல்லுங்கள், எதுக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு தேவையே இல்லை. எதுக்கு அவங்க என் நிலத்துக்கு எதுக்கு? இது காவிரி நதி நீரில், கச்சத்தீவு மீட்பில், அணுவில் வேணுமா வேணாமா? மீத்தேன் எடுக்கணுமா நிறுத்தணுமா? எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். என் வளம் களவு அதை பற்றி உனக்கு கவலைப்பட்டிருக்கியா? மண்ணுக்கு அள்ளி போனதை பற்றி கவலைப்பட்டியா? அல்றவன் திராவிடன் தடுக்கணுமா? நீ பேசவே மாட்டேற. அப்போ எதுக்குமே நிற்காத. நீங்கள் வந்து என்ன இந்தியாவே ஆளை கொடுத்து பிச்சைக்கார நாடாக்கிட்டீங்க. 10 வருஷம் மன்மோகன் சிங், 10 வருஷம் மோடி. எனக்கு நடந்த ஒரு நன்மை சொல்லுங்கள், ஏதாவது ஒரு மாறுதல் சொல்லுங்கள். நீங்கள் 1000 ரூபா செல்லாது, நீங்கள் அப்போ பணம் செல்லாதுன்னு சொன்னபோது நீங்கள் சொன்ன காரணம் ஏதாவது நிறைவேறியிருக்கா? ஊழல் லஞ்சம் ஒழியும் நீங்கள். அப்புறம் அதுக்கு வீடு வீடுக்கு அமலாக்கத்துறை ரைடு போகுது, அப்போ ஒழியலை இல்லை. இப்போ 2000 ரூபா செல்லாது நீங்கள், ஏன்? அப்போ 1000 செல்லாதுன்னு சொன்னபோது காரணம் என்ன? இப்போ 2000 ரூபா செல்லாததுக்கு காரணம் என்ன? நாங்கள் என்ன செல்லா காசா? எங்களை இப்படி ஊற்றி ஊற்றி விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, என்ன உங்கள் கணக்குங்க?
சரி, உலக வங்கி சொல்லுதில்ல, இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு பண மதிப்பிழப்பும் இந்த GST வரியும் தான் காரணம்னு சொல்லுதில்ல. இதுக்கு இந்த ஆட்சியாளர்களின் கருத்து என்ன? அது 1000 கேள்வி இருக்குது. அப்புறம் எனக்கு தேவையில்லை, நான் என் பாட்டை மாதிரி சண்டை செய்வேன், சுந்தரலிங்கம் மாதிரி நின்று சண்டை செய்வேன். எப்படி மன்னர் கட்டபொம்மர் கோட்டை விட்டு வெளியேறிட்ட பிறகு 8 நாள் கோட்டை வாசல்னு ஒரு மகனாக சண்டை செஞ்சார். என்னை தாண்டி தாண்டா நீங்கள் கோட்டையை தொடணும்னு. அப்படி என்னை தாண்டி தான் காங்கிரஸ் பிஜேபி உள்ளே வரணும். அது வராது. சும்மா திமுக பூச்சாண்டி ஆட்டம், மோடி வந்துடுவார், பிஜேபி வந்துடுவார்னு. ஜெஸ் விளையாட்டுக்கு எது கூட்டிட்டு வந்தீங்க? இந்த கேலோ இந்தியாவுக்கு எது கூட்டி வந்தீங்க? எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியானா இந்தி தெரியும் வாடாவா? ஏன் இந்திய விளையாட்டுன்னு வைக்க வேண்டியதானே? கேலோ இந்தியான்னு என்ன? விளையாட்டு இந்தியான்னு வைக்க வேண்டியதானே? இந்திய விளையாட்டு வைக்க வேண்டியது கேலோ இந்தி வார்த்தை. இப்போ எல்லாமே நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தா இப்படி இருங்க.
அப்ப திமுக நாடகம் போடும்.
22 மாநிலத்தை பாரதிய ஜனதா ஆளுது. எந்த மாநில நலத்திட்டத்துக்கு மோடி போயிருக்காரு? எந்த மாநில விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்காரு மோடி தமிழ்நாட்டை தவிர?
என்ன காரணம் சார்?
அது ஆங்கிலத்தில் சொன்னால் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், தமிழில் சொன்னால் நல்ல புரிந்து உணர்வு. வேறு ஏதாவது சொல்லணுமா?
சார், பிப்ரவரி 4 அவர் உங்க திரைத்துறை சார்ந்த நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்க போறதுக்கு பதிவு பண்ண போறதா ஒரு தகவல் இருக்கு.
அதை ஏற்கனவே வாழ்த்திட்டனே. அவர் ஆரம்பிப்பார், அது உறுதியாக எனக்கு தெரியும்.
இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா மாறுமா இப்போ அடுத்து வர தேர்தலில்?
அவர் நினைப்பார், இதை அண்ணன் ஒரு ஆளாக நின்று சண்டை செய்கிறாரு, அண்ணனு கூட நின்று நம்ம சண்டை செய்யலாம்னு நினைக்கலாம்.
இல்ல இல்ல அவர்
திமுகவை ஒழிக்காமல் இந்த நாட்டின் நல்ல ஆட்சி, நல்ல அரசு, நல்ல அரசியலை நீங்கள் உருவாக்குவது என்பது சத்தியமாக வாய்ப்பில்லை. நீங்கள் எங்கள் அப்பா நம்மாழ்வார் சொல்கிறார், உலகின் தீய திட்டங்களுக்கெல்லாம் வேறு தேடி போனி என்றால் மகனே அது அமெரிக்காவில் இருக்கும்னு. தமிழ்நாட்டில் எந்த தீய திட்டத்திற்கும் வேறு தேடி போனீங்கன்னா அது திமுகவில் இருக்கும், அது ஐயா கருணாநிதி கையெழுத்தில் இருக்கும். வேணா வாங்க உட்காந்து ஒரு மணி நேரம் வேணால் விவாதிப்போம், பேசுவோம். பின்ன அநாகரிக அரசியலின் ஆரம்ப புள்ளி யாரு?
இல்ல
யார் சொல்லுங்க? அதுக்கு
முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணம் எப்படி பாக்குறீங்க?
யாரோட
முதலமைச்சர்
முதலமைச்சர் இன்னைக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றாரு.
அது சொல்லலை, இது மருத்துவத்துக்கு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. வெளிநாட்டு முதலீடு இங்கே வருதுங்களா நான் ஏற்கலை, எதிர்க்கிறேன். அது என் நாட்டு வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கான ஒப்பந்தம்.
இப்போ
அதனால் அதை நான் எப்பவும் ஏற்க மாட்டேன், எதிர்ப்பேன்.
இல்ல இப்ப தேர்தல் வந்தாலே நீட்டு திடீர்னு வந்துடும். கிட்டத்தட்ட 2 வருஷமா நீட் வராத போது இப்போ திமுக இளைஞரணி மாநாட்டுல
தம்பி என்ன தம்பி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு படித்த நீங்கள் ஒரு இதழியலா ஊடகவியலாளர் நீங்களே கேட்குறீங்க.
இல்ல இப்ப இதெல்லாம்
நீட்டை தம்பி, நீட்டை கொண்டு வந்தது யார் தம்பி?
50 லட்சம் கையெழுத்து வாங்கி வச்சிருக்கோம்.
50 லட்சம் கையெழுத்தை வாங்கி நீங்கள் அதில் என்ன ரகசியம் இருக்குது?
ஜனாதிபதி
உலகத்துக்கே தெரியும் அது ஏமாற்றுன்ட்டு. திராவிடம் என்பதை ஏமாற்று, தமிழ் தேசியம் என்பது இதிலிருந்து மாற்று. எப்படியாவது இந்த மக்களை ஏமாற்றணும் என்பது இவர்கள் கோட்பாடு. இந்த நிலையிலிருந்து என் மண்ணை மக்களை எப்படியாவது மாற்றணுங்கிறது எங்கள் கோட்பாடு. இவ்வளோதான். வேற ஏதாவது கேளுங்க.
நீங்க எந்த தொகுதியில போட்டியிட?
பாராளுமன்றத்தில் நான் இல்லை, என்னிலும் திறமையான வலிமையான பிள்ளைகளை நிறுத்துகிறேன். 40 பேர் நிற்கிறாங்க, 20 பெண்கள் 20 ஆண்கள், எல்லாருமே தகுதியான பிள்ளைங்க. நான் இந்த நிலத்தின் என் மண்ணின் மக்களின் உரிமைக்கு நிற்கிற மகன். நான் இங்கே தான் நிற்பேன். என்னுடைய கருத்தை என் பிள்ளை போய் பேசுவாங்க. இங்கே போன உறுதியாக போட்டுவிடுவேன்.
சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறீங்க. இதுல மட்டும் இல்ல.
இதில் எப்போவுமே போடலையே, போன தேர்தல் இப்போ 19லேயே போடல.